Mister Ladies நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கக்கூடிய மருத்துவம் மண்ணீரல் வீக்கம். spleen வந்துட்டு என்லார்ஜ் ஆகிறது அல்லது பல்ஜி அப்படின்னு சொல்கிறோம், அந்த மாதிரி ஆகிறது. இப்போ வந்து இந்த மண்ணீரல் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு உறுப்பு. குறிப்பாக ராஜ உறுப்பு ஐந்து இருக்கு. அந்த ராஜ உறுப்புகள் ஐந்துல வந்து இந்த மண்ணீரல், ஆங்கிலத்தில் ஸ்பிளீன்னு சொல்கிறோம், இந்த உறுப்பு வந்து மிகவும் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு. இந்த உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கோ நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் ரத்த அதிகமாகிறதுக்கு வந்துட்டு ரத்த உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மையமாக உடம்புல வந்து இது விளங்குது. இந்த உற்பத்தி மையம் சரியா வந்து இயங்கலை அப்படின்னாக்கும் இரத்த குறைவு ஏற்பட்டுரும். இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இரத்த குறைவு இருக்கு. அந்த இரத்த குறைவு வந்து நாம உணவு முறை மாற்றத்தினால வந்திருக்கக்கூடிய இரத்த குறைவு ஒன்று. அதன் பிறகு இந்த உறுப்பை வந்து சரியா நாம வந்து பாதுகாக்காம வச்சுக்கிறது மற்றொன்று. இதுல வந்து கொழுப்பு வந்து படிய வச்சிருக்கிறது, ஆஹ் மித்தபடி வந்துட்டு சரியான நேரத்துக்கு வந்து தூங்காம இருக்கிறது, ஆஹ் சரியான வந்துட்டு நேரத்துக்கு எந்திரிக்காம இருக்கிறது, ஆஹ் ரசாயனம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்துட்டு எடுத்துக்கிறது. இந்த மாதிரி எடுத்துக்கும் போது வந்துட்டு அந்த மண்ணீரல் வந்து பாதிப்புக்கு உள்ளாகுது. இப்போ வந்துட்டு இந்த மண்ணீரல் பாதிப்பு வந்து வீக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நாம் வந்துட்டு பாரம்பரிய முறையிலான சமையல் எண்ணெய்களை வந்து பயன்படுத்த வந்து முயற்சி பண்ணணும். நமக்கு பாரம்பரிய முறையில் அப்படின்னு பார்க்கும்போது எள்ளிலிருந்து ஆட்டக்கூடிய நல்ல எண்ணெய், வேர்க்கடலையிலிருந்து ஆட்டக்கூடிய கடலை எண்ணெய், தேங்காய் பருப்பிலிருந்து ஆட்டக்கூடிய தேங்காய் எண்ணெய், இந்த மூன்று எண்ணெய்கள் தான் வந்துட்டு பாரம்பரியமாக நாம் உணவுக்காக பயன்படுத்தி வந்த எண்ணெய் வகைகள். இப்போ வந்துட்டு இந்த எண்ணெய் வகைகளை வந்து பயன்படுத்துறத மீண்டும் வந்து புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் இன்னும் நிறைய மக்கள் வந்து மாற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. இப்போ வந்து எப்படி இந்த ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்துக்கிட்டு இருக்கோம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணீரல் வீக்கம், அப்போ வந்துட்டு அந்த மண்ணீரல் வீக்கமும் வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அப்போ வந்துட்டு இந்த மண்ணீரல் வந்து சரியாக செயல்படனா ரத்த உற்பத்தி பாதிக்கப்படுது. இப்போ யாருக்கெல்லாம் வந்து கல்லீரல் பாதிப்பு வருதோ, இப்போ லிவர் சீரோசிஸ்ன்னு சொல்கிறாங்க, இப்போ லிவரில் வந்துட்டு இப்போ ஹெப்பாடைட்டிஸ் பி வைரஸ்ன்னு சொல்கிறாங்க, மஞ்சள் காமாலை ஜாண்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கல்லீரல் சார்ந்த நோய் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுக்கு மண்ணீரலும் பாதிக்கப்படும், நுரையீரலும் பாதிக்கப்படும்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்துட்டு சிறுநீரக செயல்பாடு குறைவு அல்லது இந்த கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர்கள் இருக்காங்களோ, இந்த நபர்களுக்கும் வந்துட்டு கல்லீரலும் சிறுநீரகமும் மண்ணீரலும் நுரையீரலும் இதயமும் சேர்த்து வந்து பாதிக்கப்படும். அப்போ இந்த லிவர் சீரோசிஸ் வந்தவங்களுக்கும் ரத்த உற்பத்தி வந்து குறையுது. இந்த கிட்னி ஃபெயிலியர் அல்லது செயல்பாடு குறைவு, சிறுநீரக செயல்பாடு குறைவு அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வந்துட்டு ரத்தம் வந்துட்டு குறைய ஆரம்பிக்குது. இந்த ரெண்டு பிரச்சனை உள்ள நபர்களுக்கு வந்துட்டு ரத்த உற்பத்தி வந்து கடுமையாக வந்து பாதிக்கப்படுது. அப்போ மண்ணீரலினுடைய செயல்பாடு வந்துட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ manneeral வந்து சிறப்பாக செயல்படணும் அப்படின்னாக்கும் பாரம்பரிய முறையிலான சமையல் எண்ணெய்களை மட்டும் பயன்படுத்தணும். அதே போல் இந்த manneeral வீக்கம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நாம் வந்து வழக்கமாகவே எண்ணெய் சார்ந்த உணவுகளை வந்துட்டு எண்ணெயில் வறுத்த பொரித்த உணவுகளை வந்து எடுக்காமல் இருந்தோம் அப்படின்னாக்கும் அதனுடைய தாக்கம் வந்து மேலும் அதிகரிக்காது. அதே போல் வந்துட்டு நமக்கு வந்து அசதி அதிகமாகும். அதுக்கு காரணம் வந்துட்டு நம்ம உடம்புல வந்துட்டு வலிகளை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வேலையும் வந்துட்டு இந்த manneeral செய்யுது. அதே போல் வந்து கிட்னியினுடைய ஃபங்க்ஷனிங்கை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணுறதுலையும் வந்துட்டு இந்த manneeral வந்து வேலை செய்யுது. இந்த ராஜ உறுப்பு அஞ்சில் எந்த ஒரு நோய் வந்தாலும் அதுக்கு வந்து தொடர்புடைய உறுப்பாக manneeral இருக்கனால இந்த மண்ணீரலை வந்துட்டு நாம் சிறப்பு கவனம் எடுத்து சரியாக வந்து பாதுகாக்கணும். அப்போ வந்து கொலஸ்ட்ரால், பேடு கொலஸ்ட்ரால், அதுதான் முதல்ல வந்து அது எண்ணெயிலேருந்து, சமையல் எண்ணெயிலேருந்து தான் வரும்னு சொல்லியிருக்கோம். அது பாரம்பரிய எண்ணெயிலேருந்து வர்றதில்ல, மாற்று வேறு வேறு இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த வகைகள் வழியாக வந்து நமக்கு வந்து கெட்ட கொழுப்பு வந்து உண்டாகும். அப்போ உடம்புல வந்து கெட்ட கொழுப்பு சேர விடாமல் வந்துட்டு நாம் பார்த்துக்கணும். வறுத்த பொரித்த உணவுகளை வந்துட்டு நாம் வந்து குறைச்சிக்கணும். இப்போ இதுக்கு வந்து வழக்கமாக வந்துட்டு நீங்கள் வீட்டில் இருந்து இப்போ வந்து பட்டை சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. அதே பட்டையை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ரெண்டு கிராம்லேருந்து மூணு கிராம் வரைக்கும் எடுத்துட்டு அதை வந்து தேன் கலந்து வந்து சாப்பிட்டு வரலாம். இப்போ யாருக்கெல்லாம் வந்துட்டு இப்போ வந்து டயபெட்டிஸ் மித்த பிரச்சனைகள் யாருக்கு வந்து அதிகமாக வந்து சுகர் சேர்த்துக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு அதுக்கு பதிலாக வந்து இஞ்சி சாறு, அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழச்சாறு சம அளவு கலந்துட்டு அதை வந்து காலை மாலை ரெண்டு வேளையும் வந்துட்டு உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டு வரலாம். இப்போ ஏற்கனவே பாதிப்பு வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நபர்களுக்கு வந்து பாரம்பரிய மருத்துவத்தை வந்து எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். இது வந்து வழக்கமாக வந்துட்டு ஒரு மாதம் முதல் மூன்று மாதங்கள் வரைக்கும் வந்துட்டு அதுக்காக வந்து உள் மருந்துகளை வந்து எடுத்துக்க வேண்டியிருக்கும்.
அதே வேளையில் வந்து புற மருத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு ஒரு ஒரு வார காலம் வந்துட்டு புற மருத்துவம் எடுத்துக்கணும். அந்த உறுப்பை வந்து செயல்பாட்டு கொண்டுட்டு வரணும். மற்ற நாடி நரம்பு எழுபத்தி ரெண்டாயிரத்தையும் வந்துட்டு செயல்பாட்டுக்கு வந்துட்டு கொண்டுட்டு வரணும். அனைத்து உள் உறுப்புகளையும் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டுட்டு வரணும். அப்படி கொண்டு வரும் பொழுதுதான் ஒரு முழுமையான ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்க முடியும். அப்போ வந்து பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த மண்ணீரல் வீக்கம் அல்லது மண்ணீரலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் வந்துட்டு நாம் வந்து தீர்வு வந்துட்டு கொடுக்க முடியும். இப்போ மண்ணீரல் வந்து கேன்சர் வரைக்கும் வருது. இப்போ வந்து spleen கேன்சர் வரைக்கும் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வந்து மண்ணீரலை வந்து சரியாக தொடக்கத்திலே வந்து கவனித்து சரியாக வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அடுத்தடுத்த ஒரு பிரச்சனை வந்து வராமல் வந்து தடுக்க முடியும். எனவே இதை கவனத்தில் கொண்டு ராஜ உறுப்பாகிய மண்ணீரலை சிறப்பாக வைத்துக்கொள்ள முயல்வோம். மேலும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.